அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிளாஸ் சிக்ஸ்த்தில் தமிழர் திருநாள் வரைக்கும் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த லெசன் மனம் கவரும் மாமல்லபுரம். இதில் என்னென்ன நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, கலைகளும் இலக்கியங்களும் ஒரு நாட்டின் பண்பையும் நாகரிகத்தையும் உலகிற்கு உணர்த்துவன. அப்போ ஒரு நாட்டின் பண்பையும் நாகரிகத்தையும் உலகிற்கு உணர்த்துவன எது? கலைகளும் இலக்கியங்களும்.
அடுத்தது பாருங்க, தமிழர்கள் சிற்பம், ஓவியம் முதலிய கலைகளில் சிறந்திருந்தனர். சிற்பம், ஓவியம் ஆகிய கலைகளில் சிறந்திருந்தனர். அப்போது தமிழர்களோட கலைகளும் இலக்கியங்களும் தான் ஒரு நா அதாவது மக்களோட கலைகளும் இலக்கியங்களும் தான் ஒரு நாட்டின் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் உலகிற்கு உணர்த்துவன. அதில் நம்ம தமிழர்கள் வந்து எதில் சிறந்து விளங்கியிருந்தாங்க அப்படின்னா சிற்பம், ஓவியம் ஆகிய கலைகளில் சிறந்திருந்தனர். காலத்தால் அழியாத கலைச்செல்வங்கள் பலவற்றை படைத்தனர். நூறாண்டுகள் அதாவது நூற்றாண்டுகள் கட பல கடந்தும் கலைநயம் குறையாமலும் அழகு சிதையாமலும் விளங்கும் கலைச்செல்வங்கள் பல தமிழகத்தில் உள்ளன. அவற்றுள் ஒன்றை காண்போம் வாருங்கள்னு கொடுத்துருக்காங்க. இது ஒரு கோவிலை பற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஒரு கோவில் போலவும் இருக்குது, தேர் போலவும் இருக்காமா. அதில் வந்து ஒரு குதிரையில் வந்து ஒருவர் வந்து தூரத்தில் வந்து கொண்டிருப்பது போல தெரியுது. அவர் அரசரை போல இருக்கிறார். அவர் யாராக இருக்கும் அந்த மாதிரிலாம் வந்து உரையாடல் நடக்குது. அது பார்த்திங்கன்னா பாருங்கள், அவர் என்ன சொல்கிறாரு? பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன். அப்போ நரசிம்மவர்மன் எந்த மன்னன்? பல்லவ மன்னன். பல்லவ மன்னன் அவருக்கு அப்போ நரசிம்மவர்மனுக்கு இன்னொரு பேர் என்ன? மாமல்லன். நரசிம்மவர்மனுக்கு வந்து மாமல்லன் என்ற பெயரும் உண்டு. அதுக்கப்புறம் இந்த லைன் பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்க அதாவது அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, அதுதான் உரையாடல் தான் நடக்குது. இதுலேருந்து பாருங்கள், அதாவது ரதம் அப்படின்னா என்னென்னு சொல்லுவோம் தமிழில்? ரதம், தேர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில்ங்கிறார். ஒரே ஒரு பாறையில் தான் செதுக்கி செய்யப்பட்ட கோயில். அதனால் இதனை ரத கோவில் என்று அழைக்கிறார்கள். அதனால் இதனை ரத கோவில் என்று அழைக்கிறார்கள். இங்கே மொத்தம் ஐந்து ரதங்கள் இருந்தன அப்படிங்கிறாங்க. ஐந்து ரதங்கள் உள்ளதால் இதற்கு பஞ்ச பாண்டவ ரதம் என்று பெயர். அப்போ இங்கே எத்தனை ரதங்கள் இருக்குது? அஞ்சு. அப்போ அஞ்சு இருக்கனால அதுக்கு பேர் என்ன? பஞ்ச பாண்டவர்கள். பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேர் இல்லையா? அதனால் இந்த ரதங்களுக்கு பஞ்ச பாண்டவ ரதம்னு வச்சுருக்காங்க. இது எத்தனை பாறைகளால் செதுக்கி செய்யப்பட்டது? ஒரே ஒரு பாறையால் செதுக்கி செய்யப்பட்டது. அதனால் இது வந்து ரத கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவன். அப்போ அது வந்து இவர் எந்த காலம் வாழ்ந்த காலம்? ஏழாம் நூற்றாண்டு.
அடுத்தது மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோயில், பஞ்சபாண்டவர் ரதம், அதை பார்த்தோம். ஒற்றைக்கல் யானை, குகை கோயில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கண்ணனின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கம். இதெல்லாம் வந்து மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள். மொத்தம் ஒன்பது கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், தந்தையுடன் கடற்கரைக்கு செல்கிறாரு. அப்போது ஒரு பாறையின் அருகில் விளையாடி கொண்டிருக்கிறாரு. இந்த பாறையோட நிழல் வந்து யானை போல் தரையில் விழுகிறது. அதே மாதிரி அங்கே உள்ளது அங்கே உள்ள குன்று வந்து கோவில் போல தெரிகிறது. அதுக்கு அந்த மாதிரி தெரியுது. அப்போ வந்து அது ஞாபகம் வச்சுக்கணும், பாறையோட நிழல் வந்து யானை மாதிரி இருக்குது, குன்றோட நிழல் வந்து கோவில் மாதிரி இருக்குது. இந்த கடற்கரையை வந்து சிற்பக்கூடம் சிற்பக்கலை கூடமாக மாற்றி விடலாம்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து இதை இது வந்து மாமல்லர் சொல்கிறார். மாமல்லர்ங்கிறது யார்? நரசிம்மவர்மன் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் தந்தையும் அரசரான அந்த பிள்ளைங்க கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஆமாம், அப்புறம் என்னோட தந்தையும் பல்லவ நாட்டை ஆட்சி செய்தவர். அவரோட பேர் என்னது? மகேந்திரவர்ம பல்லவர். அப்போது நரசிம்மவர்ம பல்லவரோட தந்தை மகேந்திரவர்ம பல்லவர். நரசிம்மரோட அப்பா யாரு? மகேந்திரவர்ம பல்லவர். அந்த அந்த சிற்பப்பணி தொடங்கி இப்போ இவர் காலம், இவரோட பையன்காலம், பேரங்காலம் வரை நடைபெற்றது. நான்கு தலைமுறைகளில் உருவாக்கப்பட்டவை இந்த சிற்பங்கள். அப்போ கேட்கலாம், எத்தனை தலைமுறைகள் வந்து உருவாக்கப்பட்டதுன்னா நான்கு தலைமுறையாக உருவாக்கப்பட்டது. அடுத்தது அந்த சிலைக்கிட்ட போகும்போது அர்ஜுனன் தபசு அந்த அந்த சிலைக்கிட்ட போகிறாங்க. அந்த பாறையில் இருந்த சிற்பங்களை கண்டு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அர்ஜுனன் தபசு அந்த பாறையோட சிறப்பு என்னன்னா மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அப்போ அந்த பாறையில் என்னென்ன செதுக்கப்பட்டுள்ளன? மனிதர்கள், விலங்குகள், பறவைகள். அர்ஜுனன் தபசுல என்னென்ன சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன? மனிதர்கள், விலங்குகள், பறவைகள். அதற்கு வந்து பெயர் பார்த்திங்கன்னா படை புடைப்பு சிற்பங்கள். புடைப்பு சிற்பங்கள். அர்ஜுனன் தபசுல மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் வந்து சிறு செதுக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு பேர் புடைப்பு சிற்பங்கள். இந்த இரண்டு பாறைகளிலும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் உள்ளன. இந்த பாறையில் பார்த்திங்கன்னா அர்ஜுனன் வந்து தவம் செய்கிறது போல் ஒரு காட்சி உள்ளதால தான் இந்த பாறைக்கு வந்து அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பகீரதன் தவம். அப்போ அர்ஜுனன் தபசுக்கு இன்னொரு பேர் என்ன? பகீரதன் தவம்.
அதை அந்த ரெண்டு பாறைக்கு நடுவில் நீர் வடிஞ்சிட்ருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகாய கங்கை வந்து பூமிக்கு வருவது போல் அமைக்கப்பட்டிருக்குதாமா. எவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்காங்க பாருங்க. ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போல் அமைக்கப்பட்டு உள்ளது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே யானை சிற்பங்கள் இருக்குது, அது அழகாக இருக்குங்கிறாங்க. சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்குகள் எல்லாமே உயிருள்ளவை போலவே செதுக்கப்பட்டுள்ளன. இது ஏதாவது நாலு இதை கொடுத்து வே இதில் இல்லாத கூட கேட்கலாம். அப்போ என்னென்ன அங்கே இருந்திருக்கு? சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்குகள் எல்லாமே உயிருள்ளவை போல செதுக்கப்பட்டுள்ளன. மான் தன் காலை தூக்கி முகவாயை சொரிந்து கொள்வது போன்ற சிற்பம்லாம் அழகா அப்படிலாம் வச்சுருக்காங்களாமா. இங்கே நிறைய இடங்கள் இருக்குன்னு சொல்கிறாரு. தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடம் மாமல்லபுரம். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடம் மாமல்லபுரம். இந்த சிற்பக்கலை வடிவமைப்புகள் நான்கு வகைப்படும். இது கேட்குறாங்க. சிற்பக்கலை வடிவமைப்புகள் நான்கு வகைப்படும். என்னென்னா குடைவரை கோயில்கள், ஒற்றைக்கல் கோயில்கள், கட்டுமான கோயில்கள், புடைப்புச் சிற்பங்கள். இந்த நான்கு வகைகளும் காணப்படும் ஒரே இடம் மாமல்லபுரம் தான். இப்போ கேட்குறாங்க, உங்கள் பேர் உங்கள் பேர் மாமல்லன், அதாவது மாமல்லன் நரசிம்மவர்மன், ஊர் பேர் மாமல்லபுரமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து இந்த ஊர் உருவாகிறதுக்கே இவர் தான் காரணம் அப்படிங்கிறதுனால இவரோட அப்பா வந்து இவரோட அப்பா யார் படித்தோம்? வர்ம பல்லவர், மகேந்திரவர்ம பல்லவர். அவங்க அப்பா வந்து இவரோட இது காரணமாக தானே இந்த ஊர் உருவாச்சு, அதனால் வந்து இவர் இவரோட பெயரையே வந்து இதுக்கு சூட்டிட்டார் மாமல்லபுரம்னு. மாமல்லனுங்கிற இவரோட பேரை மாமல்லபுரம்னு மாற்றிட்டாரு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, மாமல்லனுக்கு இன்னொரு பேர் நரசிம்மவர்மன். இவரோட தந்தை பெயர் தான் இப்போ பார்த்தோம். என்ன பார்த்தோம்? இவரோட தந்தை பெயர் வந்து மகேந்திரவர்ம பல்லவர். கொஞ்ச நாளில் வந்து இந்த ஊரை வந்து மகாபலிபுரம் என்றும் அழைக்கிறார்கள். மகாபலிபுரம் என்றும் அழைக்கிறார்கள். அவ்வளோதான் முக்கியமான விஷயம். ஒரு அப்படியே ஒரு ஒரு கிளான்ஸ் இன்னொரு வாட்டி தெளிவாக பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா இந்த லெசன்லேருந்து ஒரு ஒன் மார்க் வருது வந்துச்சு. கலைகளும் இலக்கியங்களும் ஒரு நாட்டின் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் உலகிற்கு உணர்த்துகின்றன. அப்புறம் வந்து இங்கே வந்துருங்க, இதெல்லாம் வந்து டயலாக் தான். பல்லவ ம மன்னன் யார்? நரசிம்மவர்மன். அவரோட இன்னொரு பேர் யார்? மாமல்லன். அவ்வளோதான். அது வந்து இங்கே என்ன பார்த்தீங்கன்னா ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில் தான் ரத கோயில். அதுக்கு வந்து ரதம் தேர் போன்ற வடிவத்தில் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ரதங்கள் மொத்தமாக இருக்குது. அதனால் அதுக்கு பேர் பஞ்ச பாண்டவ ரதம். இவர் வந்து ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இதெல்லாம் வந்து மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள், அதை பார்த்துக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாறையோட நிழல் வந்து யானை போல் இருக்குது. அந்த குன்றோட நிழல் வந்து கோயில் போல இருக்குது. அப்போ தான் அவங்க முடிவு பண்ணுறாங்க, இதில் வந்து இந்த கடற்கரையை சிற்பக்கலை கூடமாக மாற்றி விடலாம்னு அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அவங்க அப்பா பேர் தான் வந்து மகேந்திரவர்ம பல்லவர். அவரும் பல்லவ நாட்டை ஆட்சி செய்தவர் தான். இது கிட்டத்தட்ட நான்கு தலைமுறைகளாக இங்கே இருக்க பாருங்க, நான்கு தலைமுறைகளாக உருவாக்கப்பட்டவை தான் இந்த சிற்பங்கள். இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயங்கள் தான். இதில் பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு பாருங்கள், அர்ஜுனன் தபசுன்னு தெரிஞ்சுக்கணும். அர்ஜுனன் தபசுல வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் அந்த சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டுள்ளன. அவை பார்ப்பதற்கு உயிருள்ளது போலவே அழகாக உள்ளது. அதுக்கப்புறம் இங்கே வந்துருங்க, அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா புடைப்பு சிற்பங்கள். அப்புறம் அர்ஜுனன் தபசுக்கு இன்னொரு பேர் வந்து பகீரதன் தவம். பகீரதன் தவம். இந்த ரெண்டு பாறைகளிலே நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிற்பங்கள் உள்ளன. அந்த ரெண்டு பாறைக்கு நடுவில் என்ன வந்துச்சு, நீர் வடிகிற மாதிரி இருக்குது. அது என்னன்னா ஆகாய கங்கை வந்து பூமிக்கு வருவது போல் அமைக்கப்பட்டு உள்ளது. இங்கே யானை சிற்பங்கள், சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்குகள் எல்லாமே வந்து உயிருள்ளவை போல செதுக்கப்பட்டுள்ளன. மான் வந்து ஒற்றைக்காலை இங்கே இருக்கு பாருங்க. மான் ஒன்று வந்து தன் காலை தூக்கி முகவாயை சொரிந்து கொள்வது போன்ற சிற்பம் இங்கே உள்ளது. அப்புறம் இது வந்து தமிழகத்திலேயே மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம்னா மாமல்லபுரம். சிற்பக்கலை வடிவமைப்புகள் நான்கும் காணப்படும் ஒரே இடம் மாமல்லபுரம். அந்த நான்கு என்னென்னா குடைவரை கோயில், ஒற்றைக்கல் கோயில்கள், கட்டுமான கோயில், புடைப்புச் சிற்பங்கள். அவரோட பேராகிய மாமல்லன் தான் மாமல்லபுரம் அப்படிங்கிற ஒரு பேர் வச்சுருக்காங்க. கொஞ்ச நாள் காலத்தில் அது அப்படியே வந்து மருவி மகாபலிபுரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இவ்வளோதான் இந்த லெசனில் உள்ள இம்பார்ட்டன்ட். இந்த லெசனில் ஒன் மார்க் கேட்டிருக்காங்க, அதனால் வந்து இந்த லெசனை தெளிவாக பார்த்துக்குங்க. நம்ம அடுத்த லெசனை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த லெசன் என்னென்னா மயங்கொலிகள், அதுவும் இம்பார்ட்டன்ட். அதை அடுத்த லெசனில் பார்க்கலாம். மயங்கொலிகள் நிறைய ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், அதை பார்த்து வைங்க. இதிலே இன்னொரு வாட்டி ரீகால் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.